சிவ. ஆனி மகம் 10/7/2024 அன்று மதுரை தொழிலதிபரும் என்னுடைய உற்ற அன்பரும் பவானி தியாகராசன் அவர்களுக்கும் உற்ற நண்பருமான தொழிலதிபர் திரு KR Kathiresan அவர்கள் 70வது ஆண்டு நிறைவு விழா நடப்பதற்கு எனக்கு அழைப்பு வந்தது. அது பெற்றவுடனே திட்டமிட்டேன், மதுரையிலே அங்கே பெருமானையும் சொக்கரையும் மீனாட்சியும் தரிசிக்க வேண்டும் என்று. அதோடு சேர்த்து திருவாதவூரிலே பவானி தியாகராசன் அவர்கள் அரண்பணி அறக்கட்டளை வழியாக முன்னெடுத்து சென்று கட்டியுள்ள அந்த திருவாசக பேரரங்கத்தையும் பார்த்து வர வேண்டும் என்று என்னுடைய மனைவியையும் முன்னதாகவே திட்டமிட்டு விட்டேன். எனது மனைவியையும் என் மகள் பேரனையும் அழைத்து கொண்டு அங்கே புறப்பட்டோம். அங்கே மீனாட்சி அம்மன் ஆலய தரிசனம் முதல் நாள் பார்த்துவிட்டு மறுநாள் நாள் காலையிலே இந்த பெருவிழாவிலே அந்த திரு கதிரேசன் அவர்களுக்காக எடுக்கப்பட்ட அந்த விழாவிலே கலந்து கொண்டு அதை செய்து வைத்தவரே நமது பவானி தியாகராசன் அவர்கள்தான். அவர்களும் என்னிடம் நீங்கள் வாதவூரை கண்டிப்பாக சென்று பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஐயா, அதையும் நாங்கள் திட்டமிட்டு தான் வந்திருக்கிறோம் என்று சொல்லி நேற்று என் மனைவி பேரனோடு சென்று இந்த வாதவூரை பார்த்து அதை கண்டு மகிழ்ந்து அகமகிழ்ந்து அங்கே காட்சிப்படுத்திய காட்சிகளை எல்லாம் இத்துடன் இணைத்து பதிவிட்டிருக்கிறேன். அன்பர்கள் கண்டிப்பாக ஒரு முறை வாழ்நாளில் அங்கே சென்று அதை பார்த்து வர வேண்டும். மணிவாசகர் அவதாரத்தலம். சிவாய நம.
திருவாதவூர் சிவாலயம் மிகவும் சிறிய சிவாலயம். முன்னதாக 1935 குடமுழுக்கு செய்து பிறகு 95 ஆகியிருக்கிறது. சிவாய நம, சிவாய நம. மணிவாசக பெருமானுக்காகவே உள்ள ஒரு சிறிய ஆலயம், அழகான ஒரு விமான சிற்பங்களோடு கூட. அது முகப்பு, பின்புற முகப்பு வாயில். இங்கே ஆலயத்தின் முன்புறமும் ஒரு முகப்பு வாயில் சிறியதாக இருக்கிறது. சிவாய நம. இங்கே தான் இப்பொழுது அரண்பணி அறக்கட்டளை சார்பாக நமது பவானி அன்பர் தியாகராஜனும் மற்ற உறுப்பினர்களும் பெரியோர்களும் முன்னெடுத்து சென்று ஒரு பெரிய அரங்கம், திருவாசக அரங்கம், ஒரு பிரம்மாண்டமான அரங்கம், அடியார்கள் வந்தால் தங்கக்கூடிய இடங்களோடு வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி ஒவ்வொரு நாளும் அங்கே திருவாசகம் முற்றோதல் செய்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தமிழகம் எங்கும் இருந்து குழுக்கள் முன்னதாக பதிவு செய்து வந்து அவர்கள் பதிவு செய்து கொள்ளும் நாளில் இங்கே முற்றோதல் செய்யலாம். அவர்களுக்கு அந்த உணவு, தங்குமிட வசதிகள் எல்லாமே சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் அரண்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்கவே என்பது ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. அடியாருடைய நாமமாகிய அரண்நாமம் மணிவாசக பெருமான் நாமத்தோடு சேர்ந்து அங்கே ஓதப்படுகிறது. உலகம் நன்மை வரும், வையகமெல்லாம் துயர் தீரும். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவா. திருவாதவூர் மாணிக்கவாசக பெருமான் அவதரித்த திருத்தலம். அவருக்காக இங்கே ஒரு தனி கோயில், மிகவும் பழமையான கோயில் எடுத்து கட்டப்பட்டுள்ளது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
15/9/2005 அன்று குடமுழுக்கு நடைபெற்றிருக்கிறது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. ஆலய நிர்வாகிகள். சிவாய நம, சிவாய நம. முன்னதாக 1934இல் குடமுழுக்காக இருக்கிறது. சிவாய நம, சிவாய நம. சிறிய ஆலயம், சிறிய ஆலயம், சிறிய வளாகம். இங்கே ஒரு திருவாசக அரங்கம் அரண்மனை அறக்கட்டளை சார்பாக நமது அன்பர் பவானி தியாகராஜன் அவர்கள் அந்த குழு உறுப்பினர்களோடு முன்னெடுத்து சென்று ஒரு பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் திருவாசக முற்றோதல் தமிழகம் முழுவதும் அல்ல வெளிமாநிலங்கள் வெளிநாடுகளாக இருந்தாலும் அங்கே உள்ள குழுக்கள் பதிவு செய்து இங்கே வந்து ஓதுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கே இன்று பழனியிலிருந்து அடியார்கள் வந்து இன்றைக்கு 10/9/2024 பழனியிலிருந்து அடியார்கள் வந்து முற்றோதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவசிவா. இது திருவாதவூர் மணிவாசக பெருமான் அவதரித்த திருத்தலம். அவருக்காக ஒரு கோயில் இங்கே 1935 சிறிய ஆலயமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. அது சிறிய வளாகம். இப்பொழுது இதை வந்து சிறப்பு செய்ய வேண்டும் என்று மணிவாசக பெருமானுக்கு நன்றி கூறும் முகத்தான் நமது அரண்மனை அறக்கட்டளை எங்கே பல இடங்களில் ஆலயங்களெல்லாம் எடுத்து புனரமைத்து வருபவர்கள் இது சிறப்பாக கருதி இதை ஒரு பெரிய வளாகமாக திட்டமிட்டு இங்கே சுற்றுச்சுவர் எழுப்பி வருகிறார்கள். அங்கே பின்புறமும் சுற்றுச்சுவர் எழுப்பி வந்து ஒரு அழகான மண்டபம், அடியார் பெருமக்கள் எல்லாம் வந்தால் தங்குவதற்கு ஒரு அழகான ஒரு மண்டபம் அங்கே கட்டியிருக்கிறார்கள். நாள்தோறும் ஆண்டுதோறும் வந்து ஆண்டு முழுவதுமே திருவாசக முற்றோதல் ஓதுவதற்கு ஏற்றவாறு ஒரு பெரிய அரங்கத்தை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு மனித செயல்களாகவே தெரியவில்லை, இறைவனே இவர்களையெல்லாம் இயக்கி அவர்கள் அறிவில் மேலோங்கி இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை உருவாக்கி இந்த வையகமெல்லாம் வந்து துயர் தீரும் வண்ணம் இறைநாமத்தை எங்குமே நிறைய செய்யும் அளவுக்கு இந்த திருவாசக முற்றோதல் இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அன்பர்கள் அங்கங்கே இருக்கக்கூடிய குழுக்கள் எல்லாம் வந்து பதிவு செய்து கொண்டு இங்கே வந்தால் அவர்களுக்கு தங்குமிடம், அரங்கம், உண்ண உணவு, அது திருவமுது எல்லாவற்றுக்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மிகவும் வியக்கத்தக்கதாகவே பிரம்மாண்டமாக இருக்கிறது. திருவாசக முற்றுதல் செய்யக்கூடிய திருவாதவூரிலே புதிதாக எடுக்கப்பட்ட அந்த உள்ளரங்கத்திலே இங்கே முற்றோதல் நடந்து கொண்டிருக்கிறது. 10/9/24 பிரம்மாண்டமான நடராஜ பெருமானுடைய ஒரு சிற்பம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மணிவாச பெருமான். சிவாய நம.
ஒரு பெரிய ஒரு மின்விசிறி, பிரம்மாண்டமான மின்விசிறி. அன்பர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாம் வந்து பெருமளவு கூடி இங்கே முற்றோதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவாய நம. உள்பக்கமும் நிறைய ஓவியங்கள் எல்லாம் இங்கே வரையப்பட்டிருக்கின்றன. மணிவாசக பெருமானுடைய வரலாற்றை காட்டக்கூடிய அந்த ஓவியங்கள் எல்லாம் வரையப்பட்டிருக்கின்றன. சிவாய நம, சிவாய நம. இது அரங்கத்தின் முகப்பு பகுதி. அங்கே வாயிலிலே ஒரு வளைவு ஒன்று பட்டிருக்கிறது. ஒரு பெரிய வளாகமாக சுற்றி இங்கே சுற்றுச்சுவர் எடுக்கப்படுகிறது. இது பெரிய சாதனை. அதாவது இறைவனுடைய திருவுள பாங்கு இல்லாமல் நடக்காது. அதற்கு இந்த அரண்மனை அறக்கட்டளையும் அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய பல அன்பர்களில் எனக்கு மிகவும் அறிமுகமான நட்புடைய திரு தியாகராஜன் அவர்களுடைய அவர்களையெல்லாம் வந்து கைக்கருவியாக கொண்டு இறைவனே நிகழ்த்திய ஒரு அற்புதம் என்று தான் இதை சொல்ல வேண்டும். இது வந்து முகப்பு பகுதி. சிவாய நம. திருவாதவூரிலே மணிவாசக பெருமான் அவதரித்த தலத்திலே புதிதாக கட்டுமானம் செய்து அடியார்களெல்லாம் ஒருங்கு கூடி திருவாசக முற்றுதல் ஒவ்வொரு நாளும், அதாவது வருடம் முழுவதும் 365 நாட்களும் தமிழகம் முழுவதும் உள்ள திருவாசக முற்றோதல் குழுக்கள் எல்லாம் இங்கே திருவாசகர் அவதரித்த இந்த திருத்தலத்திலே, இந்த வளாகத்திலே அவருக்காக 1935 எடுக்கப்பட்ட இந்த கோயில் வளாகத்திலேயே பெரிதாக அவர்கள் தங்குவதற்கான அறைகள், அங்கே உணவு திருவமுது கொள்ளக்கூடிய இடம், இங்கே முற்றோதல் செய்யக்கூடிய ஒரு பெரிய அரங்கம் என்று அற்புதமாக அன்பர்களால், அதுவும் கோவை அரண்மனை அறக்கட்டளை அன்பர்களால் நமது பவானி திரு தியாகராஜன் அவர்களும் அவர்களுடைய இணைந்த நமது அடியார் பெருமக்களும் ஒருங்கிணைந்த முயற்சியிலே மிகவும் சிறப்பாக எடுத்து கட்டி இங்கே திறப்பு விழா செய்து இன்றைக்கு 10/9/24 காலையிலே மக நட்சத்திரம் பழனியைச் சேர்ந்த அடியார் திருக்கூட்டங்கள் வந்து இங்கே முற்றுதல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவாய நம, சிவாய நம. இந்த அரங்கத்திலே நுழைவாயில் அங்கே பக்கவாட்டிலே வரையப்பட்டிருக்கக்கூடிய, புதிதாக வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள். சிவாய நம, சிவாய நம. திருவாசக முற்றோதல் அரங்கம், திருவாதவூர். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. திருவாசக ஒரு பெரிய நூல் ஒன்று இங்கே புதிதாக செய்யப்பட்டு பிரம்மாண்டமாக அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. சிவாய நம. சுந்தரா கொஞ்சம் தள்ள. ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய, சிவாய நமச்சிவாய, சிவாய நம.
சிவாய நம, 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 சிவாய நம. இந்த அரங்கத்திலே, மாபெரும் அரங்கத்திலே வாயில் முகப்பிலே ஒரு பெரிய கதவு ராஜகோபுரங்களுக்கெல்லாம் அமைக்கப்பட்டிருக்குமே, அப்படியெல்லாம் ஆசை ஆசையாக செஞ்சிருக்கிறார்கள். அதிலே மரத்திலேயே புடைப்பு சிற்பமாக இங்கே நடராஜ பெருமான் திருவுருவமும் அடியார்கள் திருவுருவமும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிவாய நம, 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 சிவ சிவ. மணிவாசகர் சொல்ல தில்லை அம்பலம் எழுத அப்படிப்பட்ட அந்த நூல் 365 நாளும் இங்கே முற்றுதல் செய்வதற்கு தமிழகம் உள்ள குழுக்கள் எல்லாம் பதிவு செய்து வந்து செய்யலாம். அன்பர்கள் ஒரு முறையேனும் அந்த திருக்கூட்டத்தாரை அழைத்து வந்து செய்ய வேண்டும். சிவாய நம. திருவாசக முற்றுதல் செய்யக்கூடிய திருவாதவூரிலே உள்ள அந்த பேரரங்கத்தின், அதாவது முகப்பு பகுதி மிகவும் மிகவும் வந்து பார்த்து பார்த்து ஆசை ஆசையாக கட்டியிருக்கிறார்கள். சிவாய நம, சிவாய நம, நமச்சிவாய வாழ்க வாழ்க, எல்லாம் அரன்நாமமே சூழ்க. சிவாய நம. இன்று 10/7/2024 இங்கே வந்து இதெல்லாம் வந்து காட்சிப்படுத்தியிருக்கிறேன். சிவாய நம. சிவ சிவா. அங்கே கிழக்கே தெரிவது திருவாசக முற்றுதல் செய்யக்கூடிய அந்த பெரிய அரங்கத்தின் பின்புற பகுதி. அதற்கு மேற்காக இந்த பாதை வழியாக இங்கே வர வேண்டும். இது ஒரு பெரிய அரங்கம் அங்கே கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே அதாவது இந்த அடியார்களுக்கு திருவமுது தயாரிப்பதற்காக அங்கே ஒரு பெரிய அறை. இப்பொழுது நான் இருப்பது வந்து அவர்கள் அடியார்கள் எல்லாம் உணவு கொள்வதற்காக ஒரு பெரிய ஹால் என்று சொல்வார்கள் இல்லையா, பெரிய கூடாரம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. மிக மிக வியப்பாக இருக்கிறது. என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. இப்படியெல்லாம் கூட திருவருள் நிகழ்த்துமா என்று சொல்லி பவானி அன்பர் திரு தியாகராசன் அவர்கள் அந்த அரண்பணி அறக்கட்டளை அன்பர்கள் எல்லாம் இணைந்து மிகவும் சிறப்பாக இதை செய்திருக்கிறார்கள். இதுதான் சமையல் கூடத்திற்காக உள்ள பகுதி, இந்த பொருள் இருப்பு பகுதி. இது இந்த பக்கம் தெற்கே ஒரு திறந்தவெளி கூடம். சிவ சிவா.
சிவா நம்ம பெரிய வளாகத்தை வளைத்திருக்கிறார்கள். அங்கே சுற்றுச்சுவர்களெல்லாம் எடுக்கக்கூடிய பணிகளும் நடந்து வருகிறது. சிவாய நம. நல்லவற்றை வந்து நான் வந்து பாராட்ட வேண்டும், திறந்த மனத்தோடு பாராட்ட வேண்டும். அது ஒரு இறைகுணம். அப்படித்தான் இதை இன்றைக்கு திரு பவானி தியாகராசன் ஐயாவுடன் அங்கே மதுரையிலே ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பொழுது இதை வந்து பார்த்து வருமாறு என்கிட்ட கேட்டுக்கொண்டார். சிவா.